தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரை ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. தொடர்ந்து பாருங்க, மற்றவர்கள் தெரியப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆஹ் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்காக தந்த வேத வசனம் யாத்திராகமம் ரெண்டு இருபத்தி மூணாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். சில காலம் சென்ற பின்பு எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர்கள் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடுகிற சத்தம் தேவ சந்நிதியில போயிட்டு எட்டினது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில பாருங்க, இது எவ்வளவு ஒரு சீரியஸான ஒரு விஷயமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்க அவரோட பிள்ளைகள் வந்து நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வந்து அடிமைத்தனம் வந்து எந்த பக்கமே அசைய முடியாதபடி விடுதலாக முடியாதபடி ஆஹ் வந்து அவங்க நெருக்கப்படுறாங்க. அடிமை வந்து இவ்வளவு வேலை பார்த்து பார்த்து ஆகணும், இவ்வளவு தூரம் எனக்கு வேலை செஞ்சுதான் ஆகணும், இப்படிதான் இருக்கணும், உன்னை நவர விட மாட்டேன், உன்னை அசைய விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லி இஸ்ரவேலி ஜனங்களை எகிப்து ராஜா ரொம்ப கொடுமையாக வழி நடத்துறான். ஆனா அதை தாங்க முடியாதபடி ஆண்டோட பிள்ளைங்க ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க. அந்த முறையிடுதலை ஆண்டவர் கேட்கிறாராம். அவருடைய அவர்களோட சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறாராம். கேட்டு இன்னும் அடுத்தடுத்த இடத்துங்க கீழே நம்ம வாசித்தோம் சொன்னா அவர்களை விடுதலை ஆக்குறதுக்காக மோசேங்கிற ஒரு ஊழியக்காரனை ஏற்படுத்தி அனுப்புறாரு பாருங்க. எவ்வளவு இரக்கமுள்ள தெய்வம், அன்புள்ள தேவன். அவர்களுடைய அடிமைத்தனத்தை பார்த்து, அவங்க நெருக்கப்படுற அந்த ஓத்திரத்தை பார்த்து அவர்கள் மேல மனசைய மனம் இறங்கி அவர்களோட சத்தத்தை கேட்கிறாரு, அவருடைய கூக்குரல்களை கேட்கிறாங்க. இன்னைக்கு இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, தேவ ஜனங்களை, நீங்க எந்த அடிமைத்தனத்துல இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்களை கூட விடுதலாக்குவாரு. நீங்களும் ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஏசப்பா அந்த அடிமைத்தனத்துல இருந்து என்னை விடுதலாக்கும். சில வேளை மதத்தினால, மதத்துல வந்து உங்களுடைய ஜாதி மதம் கோலம்ங்கிற இதுல கூட வந்து உங்களை அடிமைத்தனம் ஆக்கி வைக்கலாம். இதெல்லாம் என்னுடைய பாரம்பரியத்துல நீங்க இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நீங்க செய்யணும் அப்படிலாம் சொல்லி சில வந்து மத வித்தேசத்துல சில இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதெல்லாம் பாக்குறதுக்கு அவங்க மதத்துல இப்படிதான் நடப்பாங்க அப்படிலாம் சில வேளையில நம்ம பாக்குறோம். நான் சில வேளையில அந்த ஆஹ் யூடியூப்ல எல்லாம் இந்த வட இந்தியாக்காரர்கள்லாம் சில இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுதெல்லாம் பார்த்தாக்கா ஆஹ் ரொம்ப எங்க மதத்துல நாங்க இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற போல சில மதத்தில் சில ஜாதி இதெல்லாம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்குது. அதெல்லாம் நம்ம மனசுக்கே ஒத்து வராது போல இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு கஷ்டம். இதை போல எத்தனை பேர் என்ன என்னென்ன அடிமைத்தனத்துல நீங்க இருக்கிறீங்க. குடும்பத்துக்குள்ள அடிமை, உன் குடும்பத்தை விட்டு வெளியில போக முடியல, எதுவுமே வெளியில சொல்ல முடியல, ஒரு ஃப்ரீயா நடக்க முடியல. இதெல்லாம் ஏசப்பா பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஏசப்பா உங்க உங்களோட கண்ணீரை பார்த்து கொண்டிருக்காரு. நீங்க வீ வீணாக மற்றவர்கள்ட்ட எல்லாம் போயிட்டு நீங்க அதை தான் சொல்லி நீங்க புலம்புறதை காட்டிலும், மனிதர்கிட்ட போயிட்டு சொல்லி புலம்புறதை காட்டிலும், எந்த ஆஹ் வந்து அதிகாரிகளை யாரை நம்பி பிரயோசனம் இல்லை. ஆனா ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஆண்டவர் நோக்கி இந்த கூப்பிட்டு பாருங்க. ஏசப்பா சீக்கிரத்துல உங்க அடிமைத்தனத்துல இருந்து உங்களை விடுதலை விடுதலை கொடுப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை சாட்சியை நிறுத்துவாரு. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. யார் யார் என்னென்ன அடிமைத்தனத்துக்காக ஆண்டவர் அப்பா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, அடிமைத்தனத்துல ஆண்டவரே அப்பா மாட்டிக்கிட்டு ஆண்டவரே விடுதலை ஆக முடியாதபடி ஆண்டவரே அப்பா பாவத்திலையும் சாபத்திலையும் சில இக்கட்டிலையும் ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம், ஆண்டவரே உமக்கு தோத்திரம் செய்தா சில ஆண்டவரே அப்பா மத ஆண்டவரே அப்படித்தான் நடக்கணுங்கிற ஆண்டவரே அப்பா சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிற அடிமைத்தனமா இருக்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிகளையும் இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்குங்க தகப்பனே. விடுதலாக்கி ஆண்டவரே உமக்கு தோத்திரம் சாட்சிகளாக நிறுத்துங்கப்பா. ஏசாப்பா அந்த நாள் ஆண்டவரை பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக உமக்கு தோத்திரம், பிள்ளைங்க பெரியவர்களுக்காக தோத்திரம், எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. திருமண நாளை ஆண்டவரை சந்திக்கிறவர்களுக்காக உமக்கு தோத்திரம், அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அவர்களுக்கு நீர் உதவி செய்யுங்க. இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. திருமணம் ஆகி இதுவரையும் குழந்தை இல்லாம இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு தோத்திரம். அப்பா மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு தோத்திரம். எல்லாரும் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க ஆண்டவரே. சிறு சிறு கடை வியாபாரங்கள் நடத்துறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதி விடுதலாக்குங்கப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். வியாதியும் படுக்கையில் ஆண்டவரே பிசாசு கிட்ட அடிமை ஆண்டவரே பலவீனத்துல அடிமையா இருக்கிற ஆண்டவரே அப்பா விடுதலாக முடியாதபடி இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்குங்க. ஏசாப்பா சுகத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். யார் யார் என்னென்ன ஆண்டவர் அப்பா கெட்ட பழக்க வழக்கத்துல ஆண்டவர் அடிமை அடிமை ஆகி ஆண்டவர் விடுதலாக முடியாது இப்படி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்குங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். ஆசீர்வதிங்க ஏசாப்பா, உமக்கு தோத்திரம். அப்பா தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோட இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா நீங்க ஆறுதலை சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். நன்றி அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசாப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.